அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஏமனில் இருக்கும் கவுதி படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான முறுகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கவுதி படையினர் நடத்திய ஏவுகணை தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் கவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமானிய பிரதேசங்கள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான வான்வழி தாக்குதல், அங்கு பத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்ட பின்னர் மிகப்பெரிய பதற்ற நிலை அங்கே காணப்படுகின்றது. கவுதி படைகள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள், ஏமனுக்குள் நடத்தப்பட்ட இஸ்ரேல் தாக்குதலுக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கப்படும் என அந்த பதிலடி அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்து நெதன்யாகுவுக்கு நேட்டோ நாடான போலாந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ரஷ்யா ஒட்டுமொத்த நேட்டோவுக்கும் கடுமையான அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கவுதி படையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என அவர்கள் நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார்கள். இன்றைய தினம் மத்திய இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியில் கவுதி படைகளுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருக்கின்றன. இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு சாதனங்களை உடைத்து கொண்டு நேரடியாக மத்திய இஸ்ரேலுக்குள் டெல் அவிவில் தரையிறங்கி மிகப்பெரிய சேதங்களை இந்த ஏவுகணைகள் ஏற்படுத்தியிருக்கின்றன. ஆரம்ப கட்ட தகவல்களின்படி, அதாவது இஸ்ரேல் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையிலேயே பதினாறு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஐந்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலின் உடைய அறிக்கையிலேயே பதினாறு பேர் படுகாயமடைந்திருப்பதாக சொல்லப்பட்டால் நிச்சயமாக இழப்புக்கள் அதிகமாக இருக்கும் என்பதில் நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இதனடுத்து ஆயிரக்கணக்கானவர்கள் டெல் அவிவ் ஜெருசலேம் பகுதிகளில் இருந்தவர்கள் இந்த தாக்குதலின் பின்னர் மீண்டும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு கவுதிகள் தாக்குதலை நடத்தலாம் என்ற அச்சம் காரணமாக பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதுகாப்பு அறைகளுக்குள்ளும் பதுங்கி இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக மத்திய இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பதற்றம். ஏனெனில் டெல் அவிவை நாங்கள் முற்றாக வான் பாதுகாப்பு சாதனங்களினால் பாதுகாத்து விட்டோம், இனி யாரும் தாக்க முடியாது என கடந்த வாரம் இஸ்ரேலினுடைய புதிய பாதுகாப்பு அமைச்சர் ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். ஆனால் வான் பாதுகாப்புகளை உடைத்து கொண்டு கவுதிகளினுடைய தாக்குதல் துல்லியமாக அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. இது டெல் அவிவில் இருப்பவர்களுக்கு மீண்டும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஜபாலியா அகதி முகாம் பகுதியில் ஐடிஎஃப் இராணுவத்திற்கும் அல்கசாம் பிரிகேட் போராளிகளுக்கும் இடையில் நேரடியான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ராக்கெட் லாஞ்சர்கள், இயந்திர துப்பாக்கிகளை கொண்டு அல்கசாம் போராளிகள் மிக கடுமையான தாக்குதல் நடத்தியதில் அவர்களுக்கு பாரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேல் இராணுவத்தின் தரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதை அவர்கள் தங்களுடைய செய்திகளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே காசாவிலும் ஒரு நீண்ட போர், முடிவில்லாத போர் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஹமாஸை ஒட்டுமொத்தமாக நாங்கள் அழித்து விட்டோம், வெளியேற்றி விட்டோம், அல்கசாம் படைப்பிரிவினுடைய தாக்குதல் திறனை இல்லாமல் செய்து விட்டோம் என்று இஸ்ரேல் எவ்வளவுதான் கூறினாலும் தினமும் அங்கே இஸ்ரேல் இராணுவத்திற்கும் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையிலான சண்டை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான ஊடகங்கள் இன்று இஸ்ரேலின் உடைய புலனாய்வு தகவல்களையும் இஸ்ரேல் இராணுவ வட்டாரங்களையும் மேற்கோள் காட்டி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது காசாவில் போர் ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கேர்னல்கள், உயர்மட்ட தளபதிகள், பிரிகேட்டுகளில் இருக்கக்கூடிய முக்கிய படையணிகளின் தலைவர்கள், மேஜர் பிரிவு அதிகாரிகள் உட்பட ஐநூறு அதிகாரிகள் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறிவிட்டார்கள். சிலர் யுத்த களத்திலிருந்து இராணுவத்திற்கு எந்த அறிவிப்புமே சொல்லாமல் தப்பியோடிவிட்டார்கள் என்ற ஒரு செய்தி இஸ்ரேலிய ஊடகங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நீண்ட ஒரு யுத்தம் அங்கே ஒரு வருடத்தை கடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முடிவில்லாத யுத்தம், சோர்வு, ஊதியத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், அங்கு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இறப்புகள், சர்வதேச அழுத்தங்கள், ஆட்சேர்ப்பில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் காரணமாக ஒரே இராணுவத்தினரே ஒரே போர்க்களத்தில் தொடர்ச்சியாக நிறுத்தப்பட்டிருப்பதனால் ஏற்பட்டிருக்கும் சலிப்பு என்பன காரணமாக இவர்கள் விலகி இருக்கலாம் என செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இராணுவ சேவைக்கு அறிவித்து ராஜினாமா செய்த அதிகாரிகளை விட எந்த ஒரு அறிவிப்பும் சொல்லாமலே, அப்படி என்றால் அதனுடைய கருத்து இராணுவத்தை விட்டு போரச்சம் காரணமாக அவர்கள் தப்பி ஓடி இருக்கின்றார்கள். எனவே நூற்றுக்கணக்கானவர்கள் இவ்வாறு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். இது இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் காசாவில் போர்முனைக்கு செல்வதற்கு புதிய இஸ்ரேல் இளைஞர்களை சேர்த்துக் கொள்வதற்கும் அங்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல் ஏற்படுகின்றது. ஏனெனில் தொடர்ச்சியாக அங்கு இஸ்ரேல் இராணுவத்திற்கு உயிரிழப்புகள் இருப்பதால் இளைஞர்கள், யுவதிகள் போருக்கு செல்வதற்கு தயங்குகின்றார்கள். புதிதாக இராணுவத்தில் இணைந்து கொள்வதற்கு தயங்குகின்றார்கள். ஏற்கனவே இருப்பவர்கள் மிகவும் சோர்வடைந்திருக்கும் சூழ்நிலையில் தப்பி சென்றிருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தினருடைய நிலைமை இஸ்ரேல் இராணுவத்திற்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஐசிசி குற்றவியல் நீதிமன்றத்தின் உடைய தீர்ப்பின்படி நெதன்யாகு போலந்தில் நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வுக்கு செல்வதாக இருந்து இறுதி நேரத்தில் அது இடைநிறுத்தப்பட்டது. அது தொடர்பான செய்திகளை நேற்றைய காணொளியில் விரிவாக பேசியிருந்தோம். போலந்து ஒரு நேட்டோ நாடு. ஐசிசியின் உடைய குற்றவியல் ஒப்பந்தங்களை, ஐசிசியினுடைய நடவடிக்கைகளை அங்கீகரித்திருக்கக்கூடிய ஒரு நாடு.
அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நெதர்லாந்தினுடைய வெளியுறவு, மன்னிக்க வேண்டும், போலந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் ஊடகங்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். நெதன்யாகு உங்கள் நாட்டில் நடைபெற இருந்த நிகழ்வில் பங்கு பெறுவதை தவிர்த்திருக்கின்றார், நிறுத்தி இருக்கின்றார். அப்படி என்றால் நெதன்யாகு இங்கு வந்தால் கைது செய்யப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அவர் சில நிமிடங்கள் கூட யோசிக்காமல் நிச்சயமாக நாங்கள் கைது செய்வோம், சர்வதேச குற்றவியல் ஐசிசியின் உடைய நிபந்தனைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு, நிச்சயமாக கைது செய்வோம் என தெரிவித்திருப்பது இஸ்ரேலுக்கு ராயதந்திர ரீதியாக உலகளாவிய ரீதியில் இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. போலந்தினுடைய இந்த அறிவிப்பு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அடுத்து இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய நேற்றைய ஒரு சம்பவம் நாங்கள் பார்த்திருந்தோம். இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய ஒரு வீரர் இங்கு வருகை தந்திருந்தார். அவர் வீரர் என்று சொல்லவும் முடியாது, ஏனெனில் அவர் ஒரு போர்க்குற்றவாளி. இஸ்ரேலுக்குள் குழந்தைகளை கொன்றுவிட்டு அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் வீடியோ பதிவுகளில் அவர் காணொளி பதிவாக எடுத்து இந்த குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இந்த வீடுகளை நாங்கள் இடித்திருக்கின்றோம் என்று பாலஸ்தீன படுகொலைகளை நிகழ்த்தியதை ஒரு பெருமையாக சமூக வலைத்தளங்களில் பேசியதால் விமர்சிக்கப்பட்டவர். அவர் ஒரு போர்க்குற்றங்களை காசாவில் இழைத்திருக்கக்கூடிய ஒரு போர்க்குற்றவாளி. இவர் இலங்கைக்குள் வந்த பின்னர் இலங்கைக்குள்ளே அவர் தொடர்பில் மிக முக்கியமான விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாக இருந்தன. இலங்கைக்குள் ஒரு போர்க்குற்றவாளி வந்திருக்கின்றார், இவர் நிச்சயமாக இலங்கைக்குள் வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது, குறிப்பாக இவர் வருகை தந்த விடயத்தை நாங்கள் உடனடியாக கண்டிக்கின்றோம் என்ற சாரப்பட ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு கண்டனங்கள் அங்கே ஏற்படுத்தப்பட்டன. அது மட்டுமல்ல, இவர் இலங்கையில் தொடர்ந்து தங்கியிருப்பதற்கு பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்திருந்தார்கள். இவர் இலங்கையில் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அங்கு பரவலாக முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த இராணுவ உறுப்பினர் திடீரென இலங்கையை விட்டு தப்பி சென்றிருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் இலங்கையின் தலைநகர் கொழும்புவில் இருக்கக்கூடிய அமெரிக்க கொல்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை கண்டித்தும் பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதை உடனடியாக நிறுத்துமாறு தெரிவித்தும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய பாலஸ்தீனத்துக்கான ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அங்கும் இந்த போர்க்குற்றவாளி ஒருவர் இலங்கைக்குள் வந்து பதுங்கி இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அதிர்ச்சி இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு விலகுவதற்குள் குறிப்பாக தற்போது இன்னும் ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. தாய்லாந்தில் சென்றிருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் லிடோர் கெண்டல்கார் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டவர். அவர் தாய்லாந்துக்குள் வந்திருப்பதாக போர்க்குற்ற கண்காணிப்பு குழுவான கிஜன் ரஜப் அறக்கட்டளை அவரை அடையாளம் கண்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் புகார் அளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பொறியியல் பிரிவினுடைய உறுப்பினரான கண்டல்கர் பாலஸ்தீன வீடுகளை இடித்ததாகவும் பாலஸ்தீன மக்களின் அகதி முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அந்த அறக்கட்டளை தாய்லாந்து அதிகாரிகளுக்கு தகவல் அளித்து அவரை உடனடியாக கைது செய்வதற்கு, அவர் தப்பிச் செல்லாமல் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை உடனடியாக வழங்கியிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக அமெரிக்கா சில மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எவ்வளவு ஆதரவை கொடுத்தாலும் கூட உலகளாவிய ரீதியில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை பல நாடுகள் உணர்ந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய போர்க்குற்றங்களை உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த ரீதியில் இலங்கையில் இருந்தவரும் தப்பி சென்றிருக்கின்றார். தாய்லாந்துக்கு சென்றவர் மீதும் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தாய்லாந்து அரசும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அதில் மிக முக்கியமான விடயம். எனவே போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட இஸ்ரேல் இராணுவம் எங்கு சென்றாலும் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நிலைக்குள் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இலங்கை தாய்லாந்து சம்பவங்களில் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் சிரியாவின் பக்கத்தில் சென்றால் தெற்கு சிரியாவில் இஸ்ரேலிய படைகளின் அத்துமீறிய ஆக்கிரமிப்புகளை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக சிரிய மக்கள் போராட்டம் நடத்திய நிலையில் மரியா கிராமத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. போராட்டக்காரர்களை நெருங்கி விடாமல் தடுக்க தாம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் படுகாயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் படைகள் தெரிவித்திருந்தாலும் எந்த விதமான ஆயுதங்களுமின்றி நிராயுத பாணிகளாக போராடும் மக்கள் ஆயுதங்களுடன் இருக்கும் இராணுவத்தினரை நெருங்கி வந்து என்ன செய்துவிட முடியும்? இவர்கள் வேண்டுமென்றே காசாவில் செய்ததைப் போல, மேற்கு கரையில் செய்ததைப் போல, லெபனானில் செய்ததைப் போல தற்போது சிரியாவிலும் தங்களுடைய குற்றங்களை நிறைவேற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் தெளிவாக காட்டுகின்றது. தங்களுடைய நிலப்பரப்பை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய கோலான்குண்டு பகுதிகளை ஆக்கிரமித்து விட்டார்கள். அதன் பின்னரும் சில கிலோமீட்டர்களை ஆக்கிரமிப்பதற்குரிய முயற்சிகளை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கு பல நாடுகள் கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த கண்டனங்களை பொருட்படுத்தாத இஸ்ரேல் மீண்டும் சிரியாவை கள்ளத்தனமாக ஆக்கிரமிக்கும் ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தான் அந்த போராட்டம், மக்கள் போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி ஒரு சிறிய குடிமகனை படுகாயப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு வேதனையான விடயம் வெளியாக இருக்கின்றது. எனவே இதை அரபுலக நாடுகளும் காசாவில், மேற்கு கரையில், லெபனானில் பார்த்து கொண்டிருந்ததைப் போல சிரியாவிலும் நடக்கப் போகும் இஸ்ரேலின் உடைய போர்க்குற்றங்களை வெறும் பார்வையாளர்களாக பார்த்து கொண்டு அறிக்கைகளை விடப்போகின்றார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அது சிரியாவினுடைய இன்றைய நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து ஜெர்மனியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஜெர்மனியில் மிகப்பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் அங்கு மக்கள் ஒன்று திரண்டு பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது ஒரு கார் வேகமாக வந்து சந்தை பகுதியில் இருந்த மக்கள் மீது மிக கடுமையான வேகத்தில் மோதி இருக்கின்றது. மிகவும் வேகமாக வந்த இந்த கார் மோதியதில் இருவர் சம்பவத்திலே உயிரிழந்து விட்டார்கள். எழுபது பேர் வரை காயமடைந்திருந்தார்கள். இது ஆரம்பத்தில் ஒரு விபத்து சம்பவம் என்று கூறப்பட்டாலும் பின்னர் அந்த காரை ஓட்டி வந்த சந்தேக நபர் ஐம்பது வயதான சவுதி அரேபியாவை சேர்ந்த மருத்துவர் என கூறப்படுகின்றது. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் ஆக தற்போது இருக்கின்றது என ஜெர்மனியினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த தாக்குதலை யார் செய்தார்கள், இதன் தாக்குதலுக்கான காரணம் என்ன என்பது குறித்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற கருத்தை இன்று ஜெர்மன் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜெர்மனியில் நடத்தப்பட்ட இந்த மிகப்பெரிய அளவிலான கார் தாக்குதல் ஜெர்மனி மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளுக்கும் சற்று கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ரஷ்யாவுக்கு எதிராக ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகள் மிக கடுமையான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். மறுபுறத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பக்கூடிய முக்கிய நாடுகளில் ஜெர்மனியும் ஒன்றாக காணப்படுகின்றது. பல விடயங்களில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு ஆதரவாக ஜெர்மனி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஜெர்மனுக்குள் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை யார் நடத்தியிருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இன்றைய நாளில் எழுந்திருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் ரஷ்யா நடத்திய ஒரு ஏவுகணை தாக்குதல் மிகப்பெரிய அதிர்ச்சியை நேட்டோவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யா வழக்கமாகவே உக்ரைன் தலைநகர் கீவில் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் என்ன அதிர்ச்சி என்று நீங்கள் நினைத்தால், நேற்றைய தினம் ரஷ்யாவின் தாக்குதலில் ஒரு மிகப்பெரிய கட்டடம் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டடத்தில் ஆறு தூதரகங்கள் அமைந்திருக்கின்றது. அதாவது மேற்குலக நாடுகள், முக்கிய நாடுகளினுடைய ஆறு தூதரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய கட்டடத்தை அந்த ஏவுகணைகள் சேதப்படுத்தி இருக்கின்றது. இதை உக்ரைன் வெளியுறவு அமைச்சகம் பகிர்ந்திருக்கின்றார்கள். இதில் ஜன்னல்கள் மற்றும் அலுவலகங்களில் குப்பைகள் வெடித்து சிதறியதையும் அங்கு உடைக்கப்பட்ட துகள்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு போர்ச்சுகல் ரஷ்ய அதிகாரிகளை அதிர்வளித்து கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதுவரை உக்ரைனினுடைய இராணுவ நிலைகளையும் உக்ரைன் பகுதிகளையும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்திய ரஷ்யா முதல் முறையாக வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி மீது தாக்குதல் நடத்தியிருப்பது நேட்டோவுக்கு விடுக்கப்பட்ட ஒரு பகிரங்கமான எச்சரிக்கையாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் நேட்டோ நாடுகள் பல, பிரிட்டன், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் தங்கள் ஆயுதங்களை ரஷ்ய மண்ணில் உக்ரைன் பயன்படுத்துவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா மிகப்பெரிய கோபத்தில் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் பல மேற்கத்திய நாடுகள் அமைந்திருக்கக்கூடிய தூதரக கட்டடத்தின் மீது தாக்குதலை நடத்தி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை நேட்டோவுக்கு ரஷ்யா கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த தாக்குதலினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். உங்கள் பிரதேசங்களில் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான நண்பர்கள், நீங்கள் வசிக்கக்கூடிய நாடுகளில் நடைபெறக்கூடிய முக்கியமான செய்திகள், நிகழ்வுகள், சம்பவங்கள், எங்களுடைய செய்தி பதிவுகளோடு தொடர்பான அல்லது உங்கள் பிரதேசங்களில் நீங்கள் கருதக்கூடிய முக்கிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இந்த காணொளியின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் அதற்கான காணொளி பதிவையோ அதற்கான செய்தி பதிவுகளையோ எழுத்து மூலமாகவோ அல்லது வாய்ஸ் ரெக்கார்டிங் மூலமாகவோ வீடியோ பதிவு மூலமாகவோ எமக்கு அனுப்பி வைக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதில் பதிவேற்றக்கூடிய செய்திகளையும் காணொளிகளையும் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய செய்திகளில் சேர்த்து கொள்வோம் என்ற விடயத்தையும் உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். இத்துடன் இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.